குர்ஆனை ஓதக்கூடாதா என்று கேட்பதை விட குர்ஆனை ஓதுவதொன்று, குர்ஆனை சிந்திப்பதொன்று. குர்ஆனை ஓதுவதொன்று, குர்ஆனை விளங்குவது, அமல் செய்வது. இந்த உலகத்திலே இருக்கின்ற நூல்கள், புத்தகங்கள், அறிவு கருவூலங்கள் எல்லாவற்றிலும் ஆகச் சிறந்ததுதான் குர்ஆன். குர்ஆனை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகின்ற போது, அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துகின்ற போது அர் ரஹ்மான், ரஹ்மான் என்று யார் தெரியுமா? அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுத்தந்தவன் அல்லாஹ் தான். அல்லாஹ் அவனை அறிமுகப்படுத்துகின்ற போது குர்ஆன் ஊடாக அறிமுகப்படுத்துகின்றான். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். இந்த குர்ஆன் நேர் வழி காட்டுகின்றது. யாருக்கு? விரிவாக அப்படியே சொல்றான் அல்லாஹ். இந்த உலகத்திலே உலகத்தினுடைய எஜமான் மாலிகுல் முல்க், இந்த வானம் பூமி அரிசு குர்சி எல்லாவற்றையும் படைத்து பரிபாலித்து போஷிக்கின்ற அல்லாஹ் சொன்ன புத்திமதி தான் குர்ஆன். அதற்கு தேர்ந்தெடுத்தவர் உலகத்துக்கு அனுப்புவதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்களுடைய தலைவர். இந்த குர்ஆனை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியது நபிமாருடைய தலைவர். முதலில் ஆலமீன், மனிதனுக்கு நேர்வழி காட்டக்கூடிய இந்த குர்ஆன். இந்த குர்ஆனை ஒருவன் எடுக்கவில்லை, ஓதவில்லை, சிந்திக்கவில்லை, குர்ஆனோடு தொடர்பில்லை என்றால் நஷ்டவாளி, நரகவாதி. ஆகவேதான் குர்ஆன் ஒவ்வொரு வீட்டிலும் பரக்கத்துக்காக வைப்பது மட்டுமல்ல, அந்த குர்ஆன் ஒவ்வொரு நாளும் எடுக்கப்பட வேண்டும், ஓதப்பட வேண்டும், சிந்திக்க வேண்டும். அந்த குர்ஆனை விட்டதனாலே தான் வீட்டிலே முசீபத், வாழ்க்கையிலே நெருக்கடி, கஷ்டம். அதை புரிய வைக்க வேண்டும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அவர் தலைவரும் தன்னுடைய பேச்சிலே சொன்னார், ஹைருக்கும் உங்களாக சிறந்தவர்கள் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, குர்ஆனை கற்றுக்கொண்டவர்கள் பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள். அஸ்ராப் உம்மத்தி ஹம்லத்து குர்ஆன்.